குரியரில் வந்த மரணம் இது ஒரு அமானுஷ்ய கதை மென்மையாக ஒழித்த ஐபோன் அலாரம் சப்தத்தினால் கண்விழித்த பூங்கொடி அழகாக சோம்பல் முறித்தாள் அவள் சோம்பல் முறித்த அழகை பார்த்தீர்களானால் செய்து கொண்டிருக்கும் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு கவிதை எழுத புறப்பட்டு விடுவீர்கள் பூங்கொடிக்கு இன்று பிறந்த நாள் பதினெட்டு முடிகிறது கண்டதும் காமுற வைக்கும் அகநானூற்று பென்றாகும் காலேஜ் வருடம் படிக்கிறாள் கல்லூரி கனவுக்கன்னி அவளை காதலிப்பவர்கள் ஏராளம் ஆனால் அவள் காதலிப்பது முரளியை முரளி என்கிற முரளிதர் சென்னையில் பிரபல நகைக்கடை அதிபர் ராமசாமி செட்டியாரின் ஒரே மகன் பார்க்க ரொம்ப சுமார்தான் என்றாலும் இந்த குவாலிஃபிகேஷன் தான் பூங்கொடியை அவன் வாழ் ஏத்தது அவளுக்கு சுகவாழ்வு வாழும் ஆசை ரொம்ப ஜாஸ்தி அவள் அப்பாவே நகரின் பணக்காரர்களில் ஒருவர்தான் பஞ்சிமத்தைகளில் புரண்டு புதுரக ஆடைகள் அணிந்து பெரிய கார்களில் ஊர் சுற்றி பழகிய அவளுக்கு முரளி ஏற்றவனாக தெரிந்ததில் அதிசயமில்லை அவளுடைய இந்த பிறந்தநாளுக்கு கார் பரிசளிப்பேன் என்று ஒற்றை காலில் நின்றான் ஆனால் கல்யாணம் செய்து கொள்வதற்கு முன்னர் இந்த மாதிரி விலை உயர்ந்த பரிசுகள் சரியல்ல என்று பூங்கொடி சொன்னதால் லேட்டஸ்ட் ஃபோன் பரிசுடன் நிறுத்தி கொண்டான் இன்று இரவு நகரின் பிரபல ஓட்டலில் இவள் சார்பாக டின்னர் ரோஸ்ட் செய்யப்போவதும் அவன்தான் பூங்கொடி தன் கையில் இருந்த ஃபோனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாள் இது தெரிந்திருந்தால் முரளி சுழித்திருப்பான் மணியை பார்த்தாள் ஏழு நிறைய வேலை இருக்கிறது சற்றென்று எழுந்தாள் எழுந்தவள் படுக்கை எதிரில் இருந்த ஆளுயிர கண்ணாடியில் தலையை சாய்த்து நெஞ்சை சற்றே நிமிர்த்தி நின்று தன் அழகை ஒரு முறை ரசித்து பார்த்தாள் அழகுதான் என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள் நேராக கிச்சனுக்குள் சென்று அங்கே வேலையாய் இருந்த அம்மாவை கட்டி கொண்டாள் அப்பி பர்த்டே டாச்செல்லாம் போய் குளிச்சிட்டு ரெடி ஆகி வா டிஃபன் ரெடி காலேஜுக்கு கிளம்ப வேண்டாமா என்றாள் அம்மா இன்றைக்கி இன்னும் காலேஜ் மம்மி நானும் ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியாக ஊர் சுற்ற போகிறோம் ஸோ உன் டிஃபனை நீயே சாப்பிட்டுக்கோ என்று சிரித்தாள் பூங்கடி ம் உங்கள் அப்பாவை சொல்லணும் அவர் கொடுக்குற செல்லந்தான் இப்படியெல்லாம் உன்னை பேச வைக்கிது என் டேடி டார்லிங்க எதனாச்சும் சொன்னால் எனக்கு கெட்டக்கும் வரும் என்று சிரிங்கினாள் பூங்குடி மனைவிக்கும் மகளுக்கும் இடையே நடக்கும் இந்த சம்பாசனை ரசித்து பார்த்து கொண்டிருந்த அவள் அப்பா சதாசிவம் சிரித்தபடியே அவள் இடம் வந்தார் ஹாப்பி பர்த்டே டாயா ராஜா தி என்றபடியே அவள் கையில் ஒரு கால் சாவியை திணித்தார் காரா புதுசா எனக்கா ஐயா என்று குதித்தபடியே காரை பார்க்க வெளியே ஓடினாள் பூங்கொடி வெளியே ஒரு ஐ இருபது கார் நின்றிருந்தது இரத்த சிவப்பு வண்ணம் அவளுக்கு பிடித்த வண்ணம் அதன் கதவை ரிமோட்டால் திறந்து உள்ளே அமர அவள் எத்தனையிட்ட சமயத்தில்தான் அந்த கொரியரால் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் மேடம் கொரியர் யாருக்குப்பா பூங்கொடி நான் தான் லக்மி ரசிவீட் அது ஒரு இரண்டு அடிக்கு ஓரடி ரெண்டு இன்ச்சி திக்னஸ் பார்சல் பூங்கொடி யார் அனுப்பியது என்று பார்த்தாள் சென்னை என்று மட்டும்தான் இருந்தது ஆனால் இவள் பெயர் முகவரி எல்லாம் மிகவும் தெளிவாக எழுதியிருந்தது மணிமணியான கையெழுத்து இவள் பிரெண்ட்ஸில் யாருடைய கையெழுத்து மாதிரியும் தெரியவில்லை அதற்குள் கார் நினைவு வர அந்த பார்சலை திறந்திருந்த காரின் பின்சீட்டில் வைத்தாள் பின்னர் டிரைவிங் சீட்டில் அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்தாள் என்ற சப்தத்துடன் கேம்பிய மெயின் கேட் வழியாக வெளியே சென்றாள் என்னங்க இந்த பொண்ணை நீங்கள் கண்டிக்கவே மாட்டீங்களா லைசன்ஸு கூட இல்லாமல் காரை எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிட்டா தெய்வமே எனக்கு வேற பயமாக இருக்குது பிறந்த நாளாக அதுவுமா என்று அங்கலாய்த்த மனைவியை பார்த்த சதாசிவம் நீ ஒன்றும் கவலைப்படாத அவளுக்கு ஒன்றும் ஆகாது லைசன்ஸ் இல்லையே தவிர நல்லா வண்டி ஓட்டுவா அதுவும் இல்லாமல் அவளுக்கு பொறுப்பு ஜாஸ்தி லைசன்ஸ் இருக்கிற ஃப்ரெண்டு யார்கிட்டயாவது ஓட்ட சொல்லி வண்டியை கொடுத்துடுவா நாம் சொல்ல வேண்டியதில்லை இருந்தாலும் உன் திருப்திக்காக நான் அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறேன் என்றார் சொன்னபடியே மகளுக்கு ஃபோன் செய்தார் மூன்று ரிங்குக்கு அப்புறம் பூங்கொடி எடுத்தார் எஸ் பா கண்ணா ஒரு வாரத்தில் லைசன்ஸ் வாங்கி தந்துடுறேன் அது வரைக்கும் வண்டி வேண்டாம் இன்னைக்கு லைசன்ஸ் இருக்கிற ஃப்ரெண்டுக்கிட்ட ட்ரைவ் பண்ண சொல்லிவிட்டு ஓகேவா நீங்கள் சொல்லவே வேணாம்ப்பா ராகினி தான் ட்ரைவ் பண்ண போகிறா தோ நான் வீட்டை ரீச் பண்ணிட்டேன் டோன்ட் வரி அப்பா டேக் கேர் பாய் என்று சொல்லி போனை கட் செய்தாள் அதுக்கப்புறம் வேறு நண்பர்கள் வீடு ஹோட்டலில் லஞ்ச் மாலை சினிமா என்று போனது பொழுது இரவு ஏற்கனவே சொன்ன மாதிரி முரளி ஏற்பாடு செய்திருந்த டின்னர் முடிந்து அவள் வீடு வந்து சேரும்போது மணி ஒன்பதரை அப்புறம் அம்மா அப்பாவுடன் அடித்து விட்டு தன் ரூமுக்கு போய் முகநூல் ஃப்ரெண்ட்ஸிடம் சாட் செய்துவிட்டு அவள் தூங்கப்போன பதினோரு மணிக்குத்தான் அவளுக்கு அந்த பார்சலின் நினைவு வந்தது சரி நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு தூங்குவதற்கு முயற்சித்தாள் ஆனால் திரும்ப திரும்ப அந்த பார்சலின் நினைவுக்கு வந்தது யார் அனுப்பியிருப்பாங்க என்ன அனுப்பியிருப்பாங்க அவளுக்கு போஸ்டில் கிஃப்ட்டு எதுவும் அனுப்பும்படி வெளியூர் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது மனம் தவித்தது மீண்டும் மீண்டும் அதையே நினைத்தது சரி என்னதான் இருக்கிறது பார்ப்போம் என்று எழுந்தவள் கார் சாவியை எடுத்துக்கொண்டு சப்தம் போடாமல் தன் அறையை விட்டு வந்து மெதுவாக வீட்டின் மெயின் கதவையும் திறந்து கொண்டு வெளியே வந்தாள் என்ன வேணுமா என்ற குரல் கேட்டு திடிக்கிட்டு திரும்பினாள் வாட்ச்மேன் ஒன்றுமில்லை என் வண்டி பின்னால் சீட்டில் ஒரு பார்சல் இருக்குது அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாங்க என்று சொல்லி சாவியை அவனிடம் கொடுத்தாள் சில நிமிஷங்களில் திரும்பி வந்தவன் பார்சலையும் சாவியையும் அவளிடம் கொடுத்தான் அதோடு ஒரு சிறிய பார்சலையும் கொடுத்தான் சிடி பேக்கெட் போல இருந்தது இது எப்போ வந்தது என்று குழம்பியபடியே பூங்கொடி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் சென்றாள் தன் அறைக்குள் நுழைந்து கதவை மூடிவிட்டு பெட்டில் உட்கார்ந்து முதலில் அந்த சிறிய பார்சலை தான் பிரித்தாள் அவள் நினைத்த மாதிரியே அதற்குள் ஒரு சீடி தான் இருந்தது அதன் மேல் எதுவும் எழுதப்படவில்லை சரி என்ன இருக்குது என்று அதை தன் லேப்டாப்பில் போட்டு பார்த்தாள் அந்த சிடிக்குள் டீட் ரீட்மி ஃபர்ஸ் என்று ஒரு வேர்ட் டாக்குமெண்ட் ஒரு வீடியோ ஃபைல் இரண்டும் இருந்தது பூங்கொடி அந்த வேர்ட் டாக்குமெண்ட்டை திறந்து படிக்க ஆரம்பித்தாள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பூங்கொடி என்று பரம சாதுவாக ஆரம்பித்து அந்த டாக்குமெண்ட் முடியும்போது அவள் இரத்தத்தை உரைய வைக்கப் போகிறது என்பதை அறியாமல் பூங்கொடி மேலும் படிக்கத் தொடங்கினாள் என்னை உன் வாழ்க்கைக்குள்ளே அழைத்து கொண்டமைக்கு நன்றி என்னை உனக்கு தெரியாது ஆனால் உன்னை எனக்கு நல்லா தெரியும் சொல்லப்போனால் எனக்கு தெரியாதவர்களே கிடையாது ஆனால் ஏன் துரதிஷ்டம் என்னை தெரிந்தவர்கள் தெரிந்தது போல காட்டிக்கொள்ள மாட்டாங்க எனக்கு பெயர் இல்லை எதையாவது கூப்பிட வேண்டும் என்றால் குருதி பொறை என்று கூப்பிடலாம் என்னடா பெயர் பயங்கரமாக இருக்கிறது என்று நீ நினைத்தால் சரிதான் நானே பயங்கரமானவன் தான் ஆமாம் நான் ஒரு பேய் ரத்த காட்டுகிறி இனத்தைச் சார்ந்த ஆனால் அதைவிட பன்மடங்கு வலிமை பேய் எனக்கு வயது கிடையாது மன்னவனும் நீயோ என்று கேட்ட கம்பனையும் பார்த்திருக்கிறேன் இதோ உன்னையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் எனக்கு முடிவும் கிடையாது சரி என் கதை போதும் நான் எதற்கு உன்னிடம் வந்திருக்கிறேன் என்று இன்னும் சொல்லவில்லையே அதையும் சொல்லிடுறேன் நான் இரத்த இனம் என்று சொன்னேன் இல்லையா என் பசி ரத்தத்தினால் மட்டுமே அடங்கும் அத்தனை பசி என்று சொல்வதை விட தாகம் என்று சொல்லலாம் காலங்கள் கடந்த தாகம் எப்போதும் என்னை அரித்து கொண்டிருக்கும் தாகம் அந்த தாகம் தீர நான் இப்படி மனிதர்களை நாடுவது வழக்கம் அப்போது இந்த இன்னொரு பார்சலை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது அதனை திறந்து பார் அதனுள் ஒரு விளையாட்டுப் பலகை இருக்கும் பரமபத சோபனம் சிறு வயதில் நீ விளையாடியிருக்கலாம் இல்லை அதன் வெளிநாட்டில் வடிவங்களில் விளையாடி இருக்கலாம் ஆனால் இந்த பலகையில் என்னோடு நீ ஆடப்போவது விளையாட்டு போல தோன்றினாலும் விளையாட்டு அல்ல வாழ்வா சாவா போராட்டம் என்னுடன் நீ மூன்று முறை இதனை விளையாட வேண்டும் அதில் நம்மில் எவர் அதிகபட்ச முறைகள் ஜெயிக்கிறார்களோ வென்றவர்கள் நீ வென்றால் நான் உனக்கு என்ன வேண்டுமோ அதை தருவேன் நான் வென்றால் உன் குருதி என் தாகத்தை அடக்கும் ஆமாம் நான் உன்னை கொன்று உன் ரத்தத்தை குடித்து விடுவேன் அந்த பலகைக்கு பின்புறம் ஒரு ஒய்ஜாவும் இருக்கிறது இந்த விளையாட்டு முடிந்த பின்னர் நீ ஜெயித்தால் உனக்கு என்ன வேண்டும் என்பதை அந்த ஒய்ஜா பலகை மூலம் என்னை தொடர்பு கொண்டு சொல்ல வேண்டும் நான் ஜெயித்தால் உன்னை எப்போது கொள்வேன் என்று அதன் மூலம் சொல்வேன் அந்த ஒய்ஜாவை எப்படி கையாள வேண்டும் என்பதை இங்கு கடைசியில் கொடுத்திருக்கிறது என்னை ஏமாற்ற நினைக்காதே முடியாது யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது அதனால் விளையாட்டுக்கு தயாராக இன்னும் சிறிது நேரத்தில் விளையாடலாம் அதற்கு பிறகு ஒய்ஜாவை கையாளும் முறை தரப்பட்டிருந்தது படித்துப் பார்த்த ஆத்மாஜாவுக்கு தலை சுற்றியது கழுத்து பக்கம் வெறுத்தது சிறிது நேரம் அப்படியே கல் போல உட்கார்ந்திருந்தாள் அப்புறம் ஒரு எண்ணம் வந்தது யாரோ விளையாடி இருக்கிறார்கள் பேயாவது பிசாசாவது அதுவும் இந்த காலத்தில் சரி அவங்களோடு இந்த விளையாட்டை விளையாடித்தான் தான் பார்ப்போமே என்று நினைத்தாள் அப்புறம் அந்த வார்ட் டாக்குமெண்ட்டை மூடினாள் அப்பொழுது அவள் கண்ணில் அந்த வீடியோ பயல் பட்டது அதை கிளிக் செய்தால் ஒரு நிமிடம் இருந்த லேப்டாப் திரை ஒரு அமானுஷ்ய ஒளியுடன் உயிர் பட்டது அது ஒரு ரூம் பெட்ரூம் போல தெரிந்தது அந்த படுக்கையின் மீது கேமரா ஜூம் ஆனது அங்கு விரித்து வைக்கப்பட்டிருந்த பரமபத சோபன பலகை தெரிந்தது பூங்கொடி சற்று நெளிந்தால் பார்த்து கொண்டிருக்கிலேயே ஒரு கை இரண்டு தாயக்கட்டைகளை எடுத்து குலுக்கி கீழே போட்டது தாயம் ஒரு வெள்ளை நிற சதுர கட்டை ஒன்று முதல் கட்டத்தில் வைக்கப்பட்டது அப்புறம்தான் திடீரென்று அது நடந்தது அதை கண்ட பூங்கொடியை கத்தாமல் இருந்ததையே வியப்புத்தான் அந்த க கைக்கு சொந்தக்காரர் விளையாடிய பின்னர் கீழே வைக்கப்பட்ட தாயக்கட்டைகளை திடீரென்று தாமாகவே ஒன்றோடு ஒன்று உராய்ந்து கொண்டு மேலே எலும்பின பின்னர் ஏதோ கண்ணுக்கு தெரியாத கைகளுக்குள் போனது மாதிரி மறைந்தன பின்னர் அவை குலுக்கப்படும் சத்தமும் அப்புறம் திடீரென்று அந்தரத்தில் இருந்த அந்த இரண்டு தாயக்கட்டைகளும் கீழே பெட்டியில் விழுந்தன தாயம் ஒரு சிவப்பு நிற கட்டை பறந்து வந்து முதல் கட்டத்தில் உட்கார்ந்தது பூங்கொடி உயர்த்தாள் பயந்தால் என்ன இது மாயம் நிச்சயம் கேமரா ட்ரீக்காக இருக்கும் சரி மேற்கொண்டு பார்க்கலாம் என்று திரையை பார்த்தாள் இப்படி படிப்படியாக அந்த விளையாட்டு நடந்தது பதினாறாம் கட்டத்துக்கு அந்த கைகள் தன் வெள்ளைக்கட்டையை எடுத்து சென்றபோது அந்த கட்டத்தில் இருந்த பொம்மை ஏணி உயிர் பெற்றது அந்த வெள்ளைக்கட்டை அந்த ஏனிப்படிகளில் ஏறி இருபத்தெட்டாம் கட்டத்துக்கு சென்றது சிறிது நேரத்தில் நாற்பத்தி மூணாம் கட்டத்தை அடைந்தபோது அங்கிருந்த ஒரு சர்பம் உயிர்ப்பித்தது அந்த கட்டையை கொத்தியது ஒருவித ஒளியுடன் அந்த கட்டை இருபத்தோராம் கட்டத்துக்கு வந்து நுழைந்தது பூங்குடி பிரமித்தால் இது கேமரா ட்ரிக் இருக்க வாய்ப்பில்லை ஏதோ ஒரு சக்தி சக்திதான் என்று அவளுள் ஒரு நிச்சயம் ஏற்பட்டது இவ்வாறு நடந்த விளையாட்டின் முடிவில் அந்த பேய் தான் வென்றது அடுத்து நடந்த விளையாட்டிலும் அதுவே வென்றது பூங்கொடி என்ன நடக்கப் போகிறது என்று மூச்சை நிறுத்தி பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பலகை கவிழ்க்கப்பட்டு ஒய்ஜா போடு தெரிந்தது நான்கு மூலைகளும் நான்கு மிளகுகள் ஏற்றப்பட்டன விளக்குகள் அணைக்கப்பட்டன பின்னர் ஒரு காசு அதில் வைக்கப்பட்டது பின்னர் அந்த கைக்கு சொந்தக்காரர் தன் விரல் நுனியை அதில் வைத்தார் சிறிது நேரம் கழித்து அந்த காசு நகர ஆரம்பித்தது மிகுந்த நேரம் எடுத்துக்கொண்டு அது நகர்ந்து சென்று அமர்ந்த எழுத்துக்களை கூட்டிப் பார்த்த பொழுது வந்த சொல் ஐம் கமிங் பூங்கொடி பார்த்து கொண்டிருக்கிலேயே அந்த பலகையிலிருந்து ஒரு பயங்கர கை பிளந்து கொண்டு வெளியே வந்தது அப்படி வந்து அந்த பயங்கர கை மேலே உயர்ந்து சென்று எதிரில் விளையாடியவரின் கழுத்தை பிடித்தது அப்போது ஜூமான கேமராவில் தெரிந்த முகத்தை பார்த்த பூங்கொடி அதிர்ந்தாள் அது ஆள் அல்ல ஒரு பெண்மணி சந்திரா இவளுடைய அக்கா இவளை விட ஏழு வயது மூத்தவள் இவள் கண்முன்னரே சந்திராவின் கழுத்தை பற்றிய அந்த கை அவள் குரல் வளைய இறுக்கியது சந்திராவின் முகம் விகாரமாகி மூக்கு விடைத்து கண்களில் ஒன்று பட்டென்ற ஒளியுடன் வெளியே வந்து தொங்கியது பூங்கொடி வீடிட்டால் வீடியோ முடிந்தது திரையும் மீண்டும் மௌனமாகியது பூங்கொடி வேர்வையில் குளித்திருந்தாள் சந்திரா சந்திராவா அவள் ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருக்கும்போது நடந்த ஒரு விபத்தில் செத்துவிட்டதாக அல்லவா அப்பா சொல்லியிருக்கிறார் அப்போ அப்பா சொன்னது பொய்யா பூங்கொடி குழம்பினாள் எவ்வளவு நேரம் அப்படி உட்கார்ந்திருந்திருந்தாலோ தெரியாது திடுமன அறையின் வெப்பம் குறைந்து செல்லிட்டது போன்ற உணர்வால் தெளிந்தாள் அவளுக்கு புரிந்துவிட்டது குருதி பொறை சரி அந்த பெரிய பார்சலை பிரித்தாள் அந்த பரமபத சோபன பலகையை விரித்தாள் தாயக்கட்டைகளை கையில் எடுத்தாள் குலுக்கி கீழே போட்டாள் தாயமில்லை பின்னர் வீடியோவில் கண்டது மாதிரி அந்த பேயும் விளையாடியது சிறிது நேரத்தில் இருவருக்கும் தாயம் விழுந்தது ஆட்டம் தொடர்ந்தது முதல் ஆட்டம் பூங்கொடி தோற்றாள் அப்புறம் இரண்டாம் ஆட்டமும் துவங்கியது அந்த ஆட்டம் வெற்றி தோல்வி இன்றி வெகு நேரம் தொடர்ந்தது இறுதியில் பூங்கொடி வென்றாள் மூன்றாவது ஆட்டம் துவங்கிய போது மணி மூன்று பூங்கொடி கலைத்திருந்தாள் இருந்தும் வேறு வழியில்லை அடத்தான் வேண்டும் அயர்வுடன் தாயக்கட்டைகளை குளிக்கினாள் முதலிலேயே தாயம் ஒரு புத்துணர்வுடன் தன் தாயக்கட்டைகளை குலுக்கி போட்டாள் என்ன மாயம் சரியாக ஒவ்வொரு ஏனியாக கிடைத்தது நூற்றி பதினேழாவது கட்டத்தை விரைவில் அடைந்தாள் சர்ப்பங்களில் இருந்து தப்பித்து பரமபதத்தை அடைந்தாள் அவள் மனதில் நிம்மதி ஜெயித்து முடித்தவுடன் பலகையை திருப்பி போட்டாள் அலுமாயிரியில் இருந்த மெழுகுவர்த்திகள் எடுத்து மின்விசிறியை நிறுத்திவிட்டு ஏற்றினாள் ஒரு காசை எடுத்து வைத்தாள் அறையை சுற்றிலும் பார்த்தாள் அது இன்னும் அங்கு இருப்பது ரூம் சில்லு என்று இருப்பதிலிருந்து புரிந்தது அறையை பார்த்து மையமாக இருக்கிறாயா என்று கேட்டாள் இருந்த காசு திடீரென்று அவள் விரல்களையும் இழுத்து கொண்டு மெதுவாக நகர்ந்து எஸ் என்ற இடத்தில் நின்றது அந்த வீடியோவில் நான் பார்த்தது என் அக்காவா எஸ் அவளை கொன்றது நீயா எஸ் ஏன் யோர் ஃபாதர் லோஸ் த கேம் அப்பா தோற்றத்துக்கும் அவளை நீ கொன்றதுக்கும் என்ன சம்பந்தம் யோர் ஃபாதர் கேவ் அ லைஃப் ஃபார் இஸ் லைஃப் என் அப்பா உன்னுடன் விளையாடினாரா எஸ் இ ப்ளே டூ டைம்ஸ் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் செகண்ட் வின் இரண்டாவது தடவின் தோற்றிருந்தால் ஹி வுட் ஹாவ் கிவன் யோர் லைஃப் ஏன் அப்படி அவருக்கு எங்கள் மேல் ஆசை இல்லையா யூ ஆர் இஸ் பிரதர்ஸ் சில்ட்ரன் யுவர் ரியல் ஃபாதர் டயட் லாங் அகோ ரெண்டாவது தடவை ஜெயித்தால் என்ன கிடைத்தது செகண்ட் டைம் ஐ கேவ் இம் லார்ட் ஆஃப் மனி டைம் ஓவர் ஐ எம் கோயிங் ஆஸ்க் வாட் யூ வான் இந்த பார்சல் அவருக்கு போக வேண்டும் அவர் உன்னிடம் தோற்க வேண்டும் ஆனால் நீ அவர் உயிருக்கு பதில் வேறு உயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது செய்வாயா ஷுவர் பேக் எவ்ரி திங் அண்ட் ட்ராப் இட் இன் தி பஸ்ஸஸ் அவுட் சைட் பாய் அறையின் வெப்பம் அதிகரித்தது குருதிப்பொறை சொன்னது போல செய்துவிட்டு பூங்கொடி எப்போது தூங்கி போனாள் என்று அவளுக்கே தெரியாது அவள் கண்விழித்த போது பகல் மணி ஒன்று உறக்கம் கலைந்ததும் அவளுக்கு எல்லாம் நினைவுக்கு வந்தது ஆனாலும் ஒரு குழப்பம் இதெல்லாம் உண்மையில் நடந்ததா இல்லை கனவா அறை மிகவும் சுத்தமாக இருந்தது நேற்றிரவு நடந்த எந்த ஒரு நிகழ்ச்சியின் தடயமும் இல்லை கனவுதான் என்று நிச்சயித்து அவள் பெட்டை விட்டு எழுந்து தன் சிலிப்பரை போட கீழே குனிந்தபோது கட்டிடக்கடியில் ஒரு பாதி எரிந்து போன மெழுகுவர்த்தியை பார்த்தாள் அப்படியானால் குழப்பத்துடன் மாடியிலிருந்து தன் அறையை விட்டு கீழே இறங்கியவள் வாசலில் காலிங் பெல் அடிக்கப்படும் சத்தத்தை கேட்டாள் மாணிக்கம் யாரென்று போய் பாரு என்று அவள் அம்மா சமையல் ரூமிலிருந்து குரல் கொடுத்தாள் மாணிக்கம் என்ற வேலைக்காரன் கதவை திறந்து கொண்டு வெளியே போனான் போனவன் இரண்டு நிமிடத்தில் ஒரு பெரிய பார்சலுடன் உள்ளே வந்து அம்மா ஐயாவுக்கு ஏதோ ஒரு பார்சல் வந்திருக்கு என்றான் கீழே இறங்கி வந்த பூங்குடி அவன் கையில் இருந்த பார்சலை பார்த்தாள் அது ஓரடிக்கு ஓரடி அடி இரண்டு இஞ்சி திக்னஸ் பார்சல் அந்த பார்சலின் மேல் ஒரு சிடி கவர் ஒட்டப்பட்டிருந்தது